நாங்கள் varnamfm, இது உங்கள் நலனுக்காக, நலனுக்காக.
இன்று சர்வதேச நுளம்புகள் தினம். புறப்படுங்கள், புறப்படுங்கள், நுளம்புகளை இல்லாதொழிக்க.
நுளம்பின் தன்மை பற்றி அறிந்த நீங்கள் அதன் அபாய தன்மை பற்றியும் அறிந்து கொள்ளுங்கள். ஏடியாஸ் எஜிப்டி என்னும் உடலில் கோடுள்ள பகலில் கடிக்கும் நுளம்பு மூலமாகத்தான் இந்த வைரஸ் பரவுகின்றது. இந்த நுளம்பு நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நபரை கடித்து தன்னுள் வைரஸை எடுத்து மற்றவர்களுக்கு பரப்புகின்றது. இந்த நுளம்பு அநேகமாக வீட்டினுள் பதுங்கி இருக்கும். மழைக்காலங்களில் இனப்பெருக்கம் செய்யக்கூடியவை. மழையில்லாத காலங்களில் தண்ணீர் தங்குகின்ற வகையில் பூச்சாடிகள், தேங்காய் சிரட்டைகள், கோப்பைகள், பைகள் போன்றவற்றில் இனப்பெருக்கம் செய்கின்றது. இந்த வைரஸ் நுளம்பு மூலமாக இல்லாமல் நேரடியாக நோயாளியிடம் இருந்து மற்றவர்களுக்கு பரவாது. நோயாளியிடம் இருந்து நுளம்புக்குள் போய் பின்னர் தான் அடுத்த மனிதருக்கு பரவுகின்றது. நோயாளியை தொடுதல், அருகில் இருத்தல் மூலமாக பரவாது. அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயற்படுங்கள். நுளம்பை சாதாரணமாக நினைப்பவனின் கதி மரணம் மட்டுமே.
நாங்கள் varnamfm, இது உங்கள் நலனுக்காக, நலனுக்காக.